வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அப்படி அந்த சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வியானது, எங்கள்கிட்ட வந்து ஐந்து சென்ட்டில் ஒரு காலி மனை இருக்கிறது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அளவுகளை விட பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து குறைவாக இருக்குது. அதை எப்படி நாங்கள் வந்து சரி செய்வது, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட் என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் Subscribe பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வியானது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அதாவது அவர்கிட்ட வந்து ஐந்து சென்ட்டில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து பட்டா பத்திரம் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அளவுகளை விட பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து மிக குறைவாக இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. இரண்டாவது, அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகளை மாற்றணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன விதமான டாக்குமெண்ட் தேவைப்படும், அதை வந்து எப்படி எங்கே மாற்றுவது அப்படிங்கிறத வந்து அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. இதை இன்னும் நீங்கள் எளிதாக புரிந்துக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலத்துடைய வகைப்பாடு வந்து நஞ்சையாக இருந்தாலும் சரி, அல்லது புஞ்சையாக இருந்தாலும் சரி, அல்லது நத்தமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலமாக இருந்தாலும் அந்த இடத்திற்கு வந்து கண்டிப்பாக பட்டா இருக்கும். அதே போல் ஆப்பதிவேடு இருக்கும், அதே போல் புலப்படம். இந்த மூன்று டாக்குமெண்ட்டுமே கண்டிப்பாக ஒரு இடத்திற்கு இருப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பட்டாவும் ஆப்பதிவேடும் வந்து வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம். இந்த புலப்படம் மட்டும் நில அளவியல் துறை, அதாவது சர்வே டிபார்ட்மெண்ட் சார்ந்த ஆவணமாக இருக்கிறது. இந்த மூன்று டாக்குமெண்ட்லையும் உங்களுடைய அளவுகள் வந்து வெவ்வேறையாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் எந்த டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து சரியானது, அதன் அடிப்படையில் எப்படி பட்டா வந்து மாற்றுவது அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் பட்டாவில் இருக்கக்கூடிய அளவு வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாற்பது சதுரடி வந்து நீளமாக இருக்கிறது, ஐம்பது சதுரடி வந்து அகலமாக இருக்கிறது. அப்படிங்கிற பட்சத்தில் இதை ரெண்டையும் பெருக்கணும்னா ரெண்டாயிரம் சதுரடி வந்து உங்கள் பட்டாவில் வந்து காமிச்சிருக்காங்க. இந்த பட்டாவுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஆப்பதிவேடை செக் பண்ணோம் அப்படின்னா அந்த ஆப்பதிவேட்டில் வந்து நாற்பத்தி ரெண்டு சதுரடி வந்து நீளமாக கொடுத்துருக்காங்க. அதே போல் ஐம்பத்தி ரெண்டு சதுரடி வந்து அகலம்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு சதுரடி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த பட்டாவுக்கும் ஆப்பதிவேடுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி எண்பத்தி நாலு சதுரடி வந்து அதிகமாக இருக்கிறது. எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆப்பதிவேட்டில் வந்து அதிகமாக இருக்கிறது. அடுத்து மூன்றாவது வந்து அந்த இடத்துடைய புலப்படத்தை செக் பண்ணோம் அப்படின்னா அந்த புலப்படத்தில் வந்து நாற்பத்தி ஐந்து சதுரடி வந்து நீளம்னு கொடுத்துருக்காங்க, ஐம்பது சதுரடி வந்து அகலமும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி வந்து இந்த புலப்படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் பட்டாவை விட இந்த புலப்படத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி வந்து அதிகமாக இருக்கிறது. ஆ பதிவேட்டில் வந்து நூற்றி எண்பத்தி நாலு சதுரடி வந்து அதிகமாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது உங்களுடைய புலப்படத்தில் காமித்திருக்கக்கூடிய அந்த அளவுகள் போலவே உங்களுடைய பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகளையும் ஏ ரெஜிஸ்டரில் இருக்கக்கூடிய அளவுகளையும் மாற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய புலப்படத்தில் வந்து என்ன அளவுகள் கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுகளின்படி உங்களுடைய இடத்த வந்து மேனுவலாக ஒரு சர்வேயரை வைத்து நீங்கள் வந்து அளக்க வேண்டும். அப்படி அளக்கும்போது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அளவுகளும் இந்த ஏற்கனவே புலப்படத்தில் இருக்கக்கூடிய அளவுகளும் இரண்டுமே சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து இந்த ஏ ரெஜிஸ்டரையும் இந்த பட்டாவையும் நம்ம வந்து எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். அப்படி மாற்றுவதற்கு எங்கே மனு கொடுக்கணும் அப்படின்னு அப்படின்னா நீங்கள் நேரடியாக கலெக்டருக்கு மனு கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா டிஆர்ஓக்கு மனு கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா ஆர்டிஓக்கு வந்து மனு கொடுத்து உங்களுடைய விண்ணப்பங்களை வந்து எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். இப்போது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய இடத்த வந்து மேனுவலாக ஒரு சர்வே பண்ணுறீங்க. அப்படி சர்வே பண்ணி வரக்கூடிய அளவுகள் போலவே உங்களுடைய பட்டாவில் வந்து அந்த அளவுகளை வந்து மாற்றணும் அப்படின்னா அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துடைய எஃப்எம்பி ஹெச் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இரண்டாவது வந்து ஏ ரிஜிஸ்டர், மூன்றாவது வந்து அந்த இடத்துடைய பட்டா நகல் காப்பி. இந்த மூன்று டாக்குமெண்ட் இருந்தாவே போதுமானது. இதோட அடிஷ்னலாக நீங்கள் தற்போது மேனுவலாக ஒரு சர்வே பண்ணுறீங்க அப்படின்னா அப்படி மேனுவலாக சர்வே பண்ணி வரக்கூடிய அந்த இடத்துடைய அளவுகள் இந்த டாக்குமெண்ட் இருந்தாவே போதுமானது. சம்பந்தப்பட்ட தாசில்தார் மூலமாக ஒரு மனு கொடுத்து உங்களுடைய பட்டாவில் இருக்கக்கூடிய அளவுகளை வந்து எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.